இது நமது கேப்டன் தொலைக்காட்சியின் பிற்பகல் செய்திகள். வழங்குவதற்காக உமா சிவகுமார். முக்கிய செய்திகள். துணைவேந்தர்கள் நியமனத்தில் நடைபெற்ற பல கோடி ரூபாய் ஊழலுக்கு கேப்டன் விஜயகாந்த் கடும் கண்டனம். தோல்வி பயம் காரணமாகவே இடைத்தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றச்சாட்டு. மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடகாவுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது. பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பின் போது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். கடலுக்கு சென்று மாயமான ஐநூற்று ஒன்பது மீனவர்களை தேடும் பணி தீவிரம். காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அமைச்சர் உதயகுமார் அறிவுறுத்தல். ஐயப்பன் கோவிலுக்குள் அனைத்து வயது பெண்களையும் அனுமதிக்கும் விவகாரம். ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல். பெட்ரோல் டீசல் விலை இன்றும் உயர்வு. மத்திய பாஜக அரசின் விலை குறைப்பு அறிவிப்பு கண்துடைப்பு நாடகம் என வாகன ஓட்டிகள் புகார். மகாலய அமாவாசையொட்டி கோவில்கள் நீர்நிலைகளில் குவிந்த பொதுமக்கள் நீண்ட வரிசையில் நின்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபாடு. விரிவான செய்திகள். பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கு கண்டனம் தெரிவித்துள்ள தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த், தோல்வி பயம் காரணமாகவே திருப்பரங்குன்றம் திருவாரூர் சட்டமன்ற இடைத்தேர்தலை தமிழக அரசு ஒத்திவைத்துள்ளதாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக கேப்டன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் பரபரப்பு தகவலை அளித்திருப்பது தமிழக மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறியுள்ளார். ஏனெனில் உயர் பதவியில் இருப்பவர்களை ஊழல் புகார்களுக்கு ஆளாகும் நிலையை கண்கூடாக பார்க்க முடிகிறது என்று தெரிவித்துள்ளார். ஏற்கனவே இந்தியாவில் ஊழலில் முதலிடம் தமிழ்நாடு என்ற நிலை இருக்கும்போது தமிழக ஆளுநரே தன்னிலை விளக்கமாக துணைவேந்தர் நியமனத்தில் பல கோடி ரூபாய் ஊழல் நடந்திருந்ததாக கூறியிருப்பது வேலியே பயிரை மேய்வதற்கு சமமாக மக்கள் கருதுகிறார்கள் என்று கேப்டன் குறிப்பிட்டுள்ளார். குற்றச்சாட்டிற்கு பதிலளித்துள்ள நியமிக்கப்பட்ட துணைவேந்தர்கள் தகுதி அடிப்படையில்தான் அப்போதைய ஆளுநர் வித்யாசாகர் துணைவேந்தர்களை நியமித்தார்கள் என சொல்லியிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் எந்த தகுதி அடிப்படையில் நியமனம் செய்துள்ளார்கள் என்பது கேள்விக்குறியாக உள்ளது என்று தெரிவித்துள்ள கேப்டன் விஜயகாந்த், துணைவேந்தர்கள் நியமனம் செய்வது கல்வி தகுதியின் அடிப்படையிலா, சீனியாரிட்டி அடிப்படையிலா அல்லது யார் அதிகம் பணம் கொடுக்கிறார்கள் என்ற அடிப்படையிலா என அனைவரும் சிந்திக்க வைத்துள்ளது என்று கூறியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் லஞ்சம் நிறைந்த மாநிலமாக மாறியுள்ளதை ஊழல் ஒழிப்புத் துறையைச் சேர்ந்தவர்களும் மத்திய அரசும் தமிழக ஆளுநரும் உடனடியாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
லஞ்சத்தையும் ஊழலையும் ஒழிப்போம் என்று சொல்லளவில் சொல்லாமல் இதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும் என்று கேப்டன் தெரிவித்துள்ளார். அதேபோல் திருப்பரங்குன்றம், திருவாரூர் ஆகிய சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்க வேண்டியதை ஆளும் கட்சியினருக்கு ஆதரவாக தலைமை செயலாளரே தற்போது தமிழ்நாட்டில் இடைத்தேர்தல் தேவையில்லை என தேர்தல் ஆணையத்தில் சொல்லியிருப்பது தமிழக மக்களை ஏமாற்றும் செயலாக உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆண்ட கட்சிக்கும் ஆளுகின்ற கட்சிக்கும் தற்போது இடைத்தேர்தல் நடந்தால் மக்கள் சரியான பாகம் பாடம் புகட்டி விடுவார்கள் என்று பயந்து அஞ்சுவது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது என்று கூறியுள்ள கேப்டன், பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் நியமனத்தில் ஊழல் நடந்திருப்பதையும் பின் இடைத்தேர்தல் வேண்டாம் என்று கூறியிருப்பதையும் தேமுதிக சார்பில் வன்மையாக கண்டிக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சியின் அவலத்தை மத்திய அரசும் நீதிமன்றமும் உடனடியாக தலையிட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்று கேப்டன் விஜயகாந்த் கேட்டுக் கொண்டுள்ளார். கடலுக்கு சென்று மாயமான மீனவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருவதாக வருவாய்த்துறை அமைச்சர் ஆர் பி உதயகுமார் தெரிவித்துள்ளார். சென்னை எழிலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், வங்கக்கடலில் தென்கிழக்கும் மத்திய வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியிருப்பதாக கூறினார். குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை ஒடிசா நோக்கி நகரும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அவர் கேட்டுக் கொண்டார். மேலும் கடலுக்கு சென்று மாயமான ஐநூற்று ஒன்பது மீனவர்கள் குறித்த தகவல்கள் இல்லை என்றும் அவர்களை மீட்பதற்கான பணிகள் துரித கதியில் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார்.
கடலில் உள்ள மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. திருவள்ளூர், விருதுநகர், பெரம்பலூர், மதுரை, திருச்சிராப்பள்ளி, நாமக்கல் மற்றும் வேலூர் ஆகிய இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் இயல்பை காட்டிலும் கூடுதலாக மழைப்பொழிவு நமக்கு கிடைத்துள்ளது. இப்போது இதற்காக நாம் எடுத்து எடுக்கப்பட்டிருக்கிற முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் முப்பத்தி ரெண்டு வருவாய் மாவட்டங்களிலும் நம்முடைய கண்காணிப்பு அலுவலர்கள் ஃபீல்டில் நேரடியாக மாண்புமிகு முதலமைச்சருடைய அறிவுரையை பெற்று நேரடியாக சென்று பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். மற்ற இதெல்லாம் வந்து அதர் ஸ்டேட்ஸ் நியரஸ்டாக இருக்கக்கூடிய மற்ற பகுதியில் இருக்கிறாங்க. இப்போ தகவல் தெரிவிக்க வேண்டிய படகுகளில் உள்ள மீனவர்களின் உத்தேச எண்ணிக்கை உத்தேச எண்ணிக்கை ஒரு படகுல எவ்வளோ பேர் போயிருக்கிறாங்கன்ற அடிப்படையில் ஏறத்தாழ ஐநூற்றி ஒன்பது பேர்களுக்கு நாம் அந்த தகவல் தெரிவிக்க வேண்டியது இருக்கிறது. தகவல் தெரிவிக்க முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் மீன்வளத்துறை அவருடைய செயலர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார். மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர் அவர்களும் இதில் முக்கியத்துவம் கொடுத்து பணிகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்.
மேலும் மதுரை, நீலகிரி, கன்னியாகுமரி, சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் பேரிடர் மீட்புக் குழுவினர் தயாராக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஒரு வாரத்தில் தமிழகத்தின் இருபத்தி ஒன்பது மாவட்டங்களில் இயல்பை விட அதிகளவு மழை பெய்துள்ளதாகவும் அமைச்சர் உதயகுமார் அப்போது தெரிவித்தார்.
சபரிமலையில் அனைத்து வயது பெண்களையும் அனுமதிக்கும் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டது. கேரளாவில் உள்ள புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு அனைத்து வயது பெண்களும் சென்று வழிபடலாம் என கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு ஒன்றை வழங்கியது. இந்த தீர்ப்புக்கு ஒருபுறம் வரவேற்பு கிடைத்தாலும் கேரள மக்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மத உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் இதனை திரும்ப பெற வேண்டும் என்று கூறி உச்சநீதிமன்றத்தின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. கொல்லம், ஆலப்புழா, பாலக்காடு, கொச்சி உள்ளிட்ட பல பகுதிகளில் பெண்கள் போராட்டங்களை நடத்தினர். பந்தளம் பகுதியில் பெண்கள் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பன் பஜனை பாடல்களை பாடியபடி பிரம்மாண்ட பேரணி நடத்தி தீர்ப்புக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். எனினும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதில்லை என்று கேரள முதலமைச்சர் அண்மையில் அறிவித்தார். இந்நிலையில் தேசிய ஐயப்ப பக்தர்கள் சம்மேளனம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சபரிமலை தொடர்பான உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை அமல்படுத்துவது தொடர்பாக கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் தலைமையில் இன்று கூட்டம் நடைபெறவுள்ள நிலையில் சீராய்வு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பெட்ரோல் டீசல் விலை இன்றும் உயர்ந்ததால் வாகன ஓட்டிகள் கலக்கத்தில் ஆழ்ந்தனர். சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை, அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி உள்ளிட்ட காரணங்களால் பெட்ரோல் டீசல் விலை விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்து வருகிறது. பெட்ரோல் டீசல் விலை கடுமையாக உயர்ந்து வருவதால் அத்தியாவசிய பொருட்களின் விலை உயரும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் எரிபொருள் விலை உயர்வால் லாரிகளின் வாடகையும் உயர்த்தப்பட்டுள்ளது. இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகள் பெட்ரோல் டீசல் விலையை மத்திய அரசு குறைத்து அறிவித்ததாகவும், ஆனால் தொடர்ந்து அதிகரித்து வரும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை பார்க்கும்போது மத்திய அரசின் விலை குறைப்பு நடவடிக்கை கண்துடைப்பு நாடகம் என்று வாகன ஓட்டிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நான் வாடகை வண்டி தான் ஃபஸ்ட்டு வாடகை வண்டி தான் ஓட்டின்னு இருக்கேன். தொள்ளாயிரம் எனக்கு வாடகை. ஆனால் அதுக்கு முன்னாடி மூவாயிரம் சம்பளம், மூவாயிரம் ஓட்டுவேன். அதில் தொள்ளாயிரம் வாடகை போக எனக்கு ஆயிரத்தி இரநூறுவா சம்பளம் வரும், எட்நூறுவா டீசல் போகும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா டீசல் போயிருக்கு. இப்போ ஆயிரத்தி முந்நூறுரூவா டீசல் போச்சுன்னா எனக்கு சம்பளம் அறநூறுவா தான் வருது, வாடகை தொள்ளாயிரரூவா போகுது. இந்த மாதிரி நிலமை போயிட்டே இருந்தால் நான் எப்படி குடும்பம் பண்ணுறது சொல்லுங்கள்? அதாவது இந்த மாதிரி டீசல் விலை ரெண்டு ரூபா ஐம்பது காசு குறைச்சாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு ரெண்டு நாளாக வண்டி எடுக்கல. இன்றைக்கி பார்த்தா வண்டி இப்போ எடுத்து மூவ் பண்ணலாம்னு பார்த்தாக்கா டீசல் போட வந்திருக்கேன். பார்த்தாக்கா எட்டு எழுபத்தெட்டு ரூபா பத்து காசு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஏற்றி இறக்குற மாதிரி ஏற்றி கண்ணுக்கு தெரியாமல் அப்படியே ஏற்றிட்டே தான் இருக்காங்க. இந்த மாதிரி போச்சுன்னா நான் எப்படி போய்க்கிறது?
ராக்கெட் வேகத்தில் உயர்ந்துவிட்ட பெட்ரோல் டீசல் விலையை மேலும் குறைத்தால் மட்டுமே தங்களின் சுமை குறையும் என்று கூறியுள்ள பொதுமக்கள், மாநில அரசும் தன் பங்கிற்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர்.
கஷ்டமாக தான் இருக்குது. பஸ் டிக்கெட்டு விலை ஏறி போச்சு. பெட்ரோலு ஒரு ரூபா ரெண்டு ரூபா ஏற்றிக்கினே இருக்கிறாங்க ரொம்ப. இதுவும் இற வண்டி தான் வாங்கின்னு வரேன் நான். அந்த ஓட்டுக்கோசம், ஏன்னா இது ரெண்டாவது வரனால ஆட்சிக்கு அதுக்கோசம், வேறு ஒன்றும் இல்லை. நடுத்தர மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுமா? என்ன பண்ணுவாங்கன்னு தெரில, ஒன்றும் புரியல. இன்றைக்கி எண்பத்தஞ்சு ரூபா, அப்புறம் தேர்தல் ஆட்சியில் யாராவது கெலிச்சிட்டா அப்புறம் நூறுரூபா ஆகும், நூற்றி ஒரு ரூபா ஆகும், நூற்றி அஞ்சு ரூபா ஆகும், நூற்றி ஆறு ரூபா ஆகும், அப்படியே நூற்றி இருபது ரூபா ஏறினே போகும். ரொம்ப கஷ்டப்படுறாங்க எல்லாம். இந்த ஜிஎஸ்டி வரி கீரி போட்டுக்கிட்டு எல்லாம் ரொம்ப சின்னாபனமாக ஆயிடுச்சு. நானூறுரூவா சம்பளம் வாங்கினா அப்படியே உடனே போயிடுது. ஹாஸ்பிட்டலு கூட எதுவுமே பார்க்க முடியாது.
இதனிடையே சென்னையில் பெட்ரோல் விலை லிட்டர் ஒன்றுக்கு எண்பத்தைந்து ரூபாய் இருபத்தாறு காசுகளுக்கும் டீசல் விலை லிட்டருக்கு எழுபத்தெட்டு ரூபாய் நான்கு காசுகளுக்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பெட்ரோல் நேற்றைய விலையில் இருந்து இருபத்தி இரண்டு காசுகள் அதிகரித்து லிட்டருக்கு எண்பத்தைந்து ரூபாய் இருபத்தாறு காசுகளாகவும் டீசல் நேற்றைய விலையில் இருந்து முப்பத்தோரு காசுகள் அதிகரித்து லிட்டருக்கு எழுபத்தெட்டு ரூபாய் நான்கு காசுகளாகவும் உள்ளது. மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடகாவுக்கு மத்திய அரசு அனுமதி வழங்கக்கூடாது என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி இன்று நேரில் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழகத்தின் வளர்ச்சித் திட்டங்களுக்கான நிதி ஒதுக்க வேண்டும், மதுரையில் எய்ம்ஸ் மருத்துவமனையை விரைந்து அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமரிடம் வலியுறுத்தியதாக தெரிவித்தார். இதேபோல் மேகதாதுவில் அணை கட்ட கர்நாடகாவுக்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் கோரிக்கை வைத்ததாக தெரிவித்தார்.
காவிரி படுகையில் எந்த ஒரு அணை கட்டுவதாக இருந்தாலும் அதுக்கு சம்பந்தப்பட்ட மாநிலம் இசைவு தந்தால்தான் அங்கே அணை கட்ட முடியும். ஆகவே கர்நாடகா நாம் கட்டுவதற்கு தயாராக இருக்கணும். கட்ட கர்நாடக அரசு அனுமதி கொடுக்குமா? ஏனென்றால் அவர்கள் மேகதாது அணையிலே மேகதாது பகுதியிலே அணை கட்ட வேண்டும் என்று கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றனர். அதைத்தான் இங்கே குறிப்பிட்டேன். பாரத பிரதமர் வலியுறுத்தி சொல்லிக்கின்றேன். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பை வழங்கிவிட்டது. கர்நாடக அரசு அணை கட்ட வேண்டும் என்றால் தமிழக அரசினுடைய அனுமதி இல்லாமல் கட்டக்கூடாது என்று தெரிவிக்கப்பட்டுவிட்டது.
தமிழக அரசு வந்து நம்ம அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். அதே சமயத்துல வந்து நம்மளும் காசி மணத்துல மணல்ல கட்டுறதுக்கு தயாரா இல்லை அப்படின்னு.
தயாராக இல்லை என்று அவர்களெல்லாம் அனுமதி கொடுப்பார்களா? மற்ற மாநிலங்களெல்லாம் நமக்கு ஒத்து வருவார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஒரு திட்டத்தை அறிவிக்கின்ற பொழுது அந்த திட்டம் நிறைவேறுமா நிறைவேறாதா என்று பரிசீலித்துத்தான் அந்த திட்டத்தை அறிவிக்க வேண்டும். இருந்தாலும் நீங்கள் வைக்கின்ற கோரிக்கை அரசியல் பரிசீலனை இருந்து கொண்டிருக்கின்றது.
மேலும் சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு எம்ஜிஆர் பெயரை சூட்ட வேண்டும், முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா, ஜெயலலிதா ஆகியோருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை பிரதமரிடம் முன்வைத்ததாக அப்போது அவர் கூறினார்.
மகாலய அமாவாசையையொட்டி கோவில்கள் மற்றும் குளக்கரைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து பொதுமக்கள் வழிபட்டனர். அமாவாசை நாட்களில் குளம், கடற்கரை உள்ளிட்ட நீர்நிலைகளில் இறந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் சந்ததியினர் வாழ்க்கை மேம்படும் என்பதால் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக அமாவாசையான இன்று சென்னையில் உள்ள கோவில்களில் குவிந்த பொதுமக்கள் ஏராளமானோர் தங்கள் முன்னோர்களை வழிபட்டனர். அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்தும் அவர்களை நினைத்தும் தர்ப்பணம் அளித்தனர். ஏராளமானோர் தர்ப்பணம் அளிக்க வருகை தந்ததால் நீண்ட வரிசையில் காத்திருந்து முன்னோர்களை வழிபட்டனர்.
வளசரவாக்கத்தில் இந்த சிவன் கோயிலில் இன்றைக்கி மாலை அமாவாசை அன்னைக்கு இந்த திதியை காலையில் கு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே வந்தால் இவ்வளோ கூட்டம், மக்கள் அவங்க முன்னோர்களுக்காக இந்த திதியை செஞ்சால் குடும்பம் சிறப்பாக இருக்கும்னு ஒரு ஐதீகம் சொல்லுது. அதுபோல் எல்லோரும் அதை செய்கிறது எல்லாத்துக்கும் சிறப்புள்ளதாக இருக்குன்னு நான் கருதி நாங்கள்லாம் வந்தோம். இங்கே வந்தால் காலையில் அஞ்சு மணிலேருந்து மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. இது மாதிரி எல்லோரும் செய்யணும்னு நாங்கள் ஆசைப்பட்றோம்.
இதேபோல் கடலூர் தேவதாம்பட்டினம் சில்வர் பீச் சிதம்பரம் நடராஜர் கோவில் வளாகத்தில் உள்ள சிவகங்கை குளம், காசி கங்கை நதி உள்ளிட்ட புனித நீர்நிலைகளில் குவிந்த பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்து வழிபட்டனர். சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு அனைத்து வயது பெண்களும் செல்லலாம் என்ற உத்தரவை எதிர்த்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் போராட்டங்கள் நடைபெற்றது. நீண்ட காலத்திற்கு பிறகு சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு சென்று அனைத்து வயது பெண்களும் தரிசனம் செய்யலாம் என உச்சநீதிமன்றம் அண்மையில் தீர்ப்பு வழங்கியது. இதற்கு பல்வேறு தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக சபரிமலை கோவில் விவகாரத்தில் பழைய நடைமுறை பின்பற்ற அனுமதிக்க கோரி கும்பகோணத்தில் ஐயப்ப சேவா சங்கம் சார்பில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. கும்பகோணம் நீதிமன்ற சாலையில் அமைந்துள்ள சுந்தரமூர்த்தி விநாயகர் மற்றும் ஐயப்பன் திருக்கோவிலில் சரண கோஷங்களை எழுப்பி பக்தர்கள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
நம்முடைய முன்னோர்கள் வந்து அவர்கள் மரபு வழி சார்ந்த அவர்கள் வந்து சரியாகத்தான் அதை செய்திருப்பார்கள். நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து நம்ம யோசித்து பார்த்தோம்னால் நமக்கு நன்மை தரக்கூடிய செயல்களை தான் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஆன்மீக முறைப்படி பெண்கள் பத்து வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகளும் ஐம்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்களும் தான் பழைய மரபுப்படி கோவிலுக்கு செல்லலாம். அதே நாங்களும் பின்பற்ற விரும்புகின்றோம். அதுதான் மிகவும் நல்லது. ஏனென்றால் பெண்களுக்கு வந்து குடும்பத்தை பார்ப்பது மற்றும் அவருடைய உடல் கூறுகளுக்கு தகுந்த மாதிரி ஐம்பது வயதுக்கு மேல் கோயிலுக்கு செல்வதுதான் மிகச் சிறந்தது என்று நாங்கள் கருதுகின்றோம். அதை நாங்கள் பின்பற்ற விரும்புகின்றோம்.
பெரம்பலூரில் பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற கூட்டு பிரார்த்தனையில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சபரிமலை திருக்கோவிலில் அனைத்து வயது பெண்களும் அனுமதி என்ற தீர்ப்பை உச்சநீதிமன்றம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினர். இதில் பெண்கள் உட்பட திரளானவர்கள் கலந்து கொண்டனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஐயப்பன் கோவில் முன்பு ஒன்று திரண்ட பொதுமக்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வரும் பாரம்பரியத்தை மாற்றும் வகையில் அளிக்கப்பட்டுள்ள இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அப்போது அவர்கள் வலியுறுத்தினர். பல்வேறு முக்கிய நிகழ்வுகளை இனி சுருக்கமாக செய்தித் தொடர்களாக பார்க்கலாம். திரையரங்குகளுக்கு உரிமம் வழங்கும் அதிகாரிகள் தொடர்பாக அக்டோபர் பனிரெண்டாம் தேதி பதில் அளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு அனுமதியை மீறி விடுமுறை நாட்களில் ஆறு காட்சிகள் திரையிடும் திரையரங்குகள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேவராஜன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் நீதிபதிகள் மணிக்குமார், ஆஷா அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர். ஆறு காட்சிகள் திரையிட அனுமதி வழங்கவில்லை என்பதற்கு என்ன ஆதாரம் உள்ளது என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் தொடர்புடைய அதிகாரிகளை எதிர்மனுதாரர்களாக ஏன் சேர்க்கவில்லை என்றும் கேள்வி எழுப்பினர். காஞ்சிபுரத்தில் ஆட்குறைப்பு, ஊதிய பிடித்தம், தொழிலாளர் விரோத போக்கு உள்ளிட்ட பிரச்சினைகளை முன்வைத்து யமஹா மற்றும் எம் எச் ஐ நிறுவன தொழிலாளர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். காந்தி சிலை தேரடி அருகே நடைபெற்ற இந்த போராட்டத்தில் சி I T U மாநில தலைவர் சவுந்தரராஜன் கலந்து கொண்டு பேசினார். இந்த போராட்டத்தில் பல்வேறு பன்னாட்டு நிறுவன தொழிலாளர்களும் சி I T U மாதர் சங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டு முழக்கங்களை எழுப்பினர். தேன்கனிக்கோட்டையில் உள்ள பழமை வாய்ந்த ஹஸ்ரத் யாரப் தர்காவில் சந்தனக்குட உருஸ் திருவிழா நடைபெற்றது. கடந்த மாதம் பத்தாம் தேதி திருவிழாவிற்கான கொடியேற்றப்பட்ட நிலையில் நடைபெற்ற சந்தனக்குட ஊர்வலத்தின் போது வண்ண வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்கள் அணிவகுத்து செல்ல யானை மீது சந்தனக்குடம் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் அண்டை மாநிலங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பாலாற்றின் குறுக்கே ஆந்திர அரசு தடுப்பணை கட்டுவதற்கு எதிரான வழக்கு விசாரணையை ஆறு மாதத்திற்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கூடுதல் ஆவணம் தாக்கல் செய்ய ஆந்திர அரசு அவகாசம் கேட்டதால் வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சித்தூர் மாவட்டம் பெரும்பள்ளம், கணேசபுரம் ஆகிய பகுதிகளில் தடுப்பணையின் உயரத்தை ஐம்பது கோடி ரூபாய் செலவில் ஐந்து அடியில் இருந்து பனிரண்டு அடியாக ஆந்திர அரசு உயர்த்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து பாலாற்றின் குறுக்கே அணை கட்டும் முயற்சியில் ஆந்திர அரசு ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
திருப்பூரில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் நிவாரணப் பொருட்கள் வழங்க வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட காங்கேயம் ரோடு, பெரிய தோட்டம், புஷ்பா நகர் உள்ளிட்ட பகுதிகளில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. இங்கு நேற்று இரவு பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதியில் உள்ள குடியிருப்புகளில் மழைநீர் புகுந்தது. இதனால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி மாடி வீடுகளில் தஞ்சமடைந்தனர். இந்நிலையில் தண்ணீர் வீடுகளுக்குள் புகுந்ததால் உணவுப் பொருட்கள், உடைகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் சேதமடைந்ததை அடுத்து உரிய நிவாரணப் பொருட்களை உடனடியாக வழங்கக் கோரி அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
சில இருக்கவங்க இந்த மாதிரி கொண்டு தண்ணி கொண்டு போனா இங்க பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான வேலையை இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். கொஞ்சம் காலையில் நேரம், அவங்க ஸ்கூலுக்கு போற நேரம், அமாவாசை செய்யுங்க, இன்னைக்கு செஞ்சிடறோம். இல்ல இல்ல இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க,
ஒரு நாள் ஸ்கூலுக்கு இப்படி பண்றீங்க, நாங்க டெய்லி தண்ணியில முதங்குறது.
போட்டோம். இங்க ஓதுற கலைஞ்சு போக சொல்லல.
கிருஷ்ணகிரியில் தமிழ்நாடு வருவாய்த்துறை ஓய்வு பெற்ற அலுவலர்கள் சங்க கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழக அரசின் ஏழாவது ஊதிய குழுவில் உள்ள முரண்பாடுகளை களைய வேண்டும், முதியவர்கள் நலத்துறை என்ற புதிய அமைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. கடலூர் புதுநகர் பேருந்து நிலையத்தில் உள்ள கடைகளில் துணை ஆட்சியர் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். அப்போது காலாவதியான பொருட்கள் இருப்பது தெரியவந்ததை அடுத்து அதிகாரிகள் அவற்றை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து காலாவதியான பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டால் கடைகளுக்கு சீல் வைக்கப்படும் என்று அதிகாரிகள் அப்போது எச்சரிக்கை விடுத்தனர். மதுரை மாநகர காவல்துறையினருக்கு மூன்று நாட்கள் பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் பெண்கள், பெண் குழந்தைகளுக்கான பாதுகாப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. நிறைவு விழாவில் செய்தியாளர்களிடம் பேசிய மதுரை காவல் ஆணையர் டேவிட்சன், அக்டோபர் பதினொன்று முதல் நாற்பத்தைந்து நாட்கள் பெண் மற்றும் பெண் சிறார் பாதுகாப்பு குறித்த பயிற்சிகள் பள்ளி கல்லூரிகளில் அளிக்கப்படும் என்றார். மேலும் பாலியல் ரீதியாக பாதிக்கப்படும் குழந்தைகளின் பெற்றோர்கள் புகார் அளிக்க முன் வருவதில்லை என்றும், பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பெற்றோர்களுக்கு உரிய கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்தில் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு முகாம்களை மாவட்ட வருவாய் அலுவலர் ஆய்வு செய்தார். ஒட்டப்பிடாரம் தாலுகாவில் உள்ள இருநூற்று ஐம்பத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர் அட்டை விண்ணப்பித்தல் மற்றும் திருத்தம் ஆகியவைகளுக்கான சிறப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. மாவட்ட வருவாய் அலுவலர் வீரப்பன் தலைமையில் நடைபெற்ற திடீர் ஆய்வில் தேர்தல் துணை வட்டாட்சியர் கருப்பசாமி, மண்டல துணை வட்டாட்சியர் கண்ணன், வருவாய் ஆய்வாளர் பாலசுப்ரமணியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குமாரபாளையத்தில் ஆட்டோ மற்றும் குதிரை வண்டி ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. இந்த பந்தயத்தில் சேலம், ஈரோடு, நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த அறுபதுக்கும் மேற்பட்ட குதிரை வண்டிகள் கலந்து கொண்டன. நான்கு பிரிவுகளாக நடைபெற்ற இந்த பந்தயத்தை திருச்செங்கோடு காவல் துணை கண்காணிப்பாளர் சண்முகம் துவக்கி வைத்தார். வெற்றி பெற்றவர்களுக்கு சர்ட் கோப்பையும் பண முடிப்பும் பரிசாக வழங்கப்பட்டது.
சென்னை தாம்பரம் அடுத்த செம்பாக்கம் ஏரியில் இறந்து கிடக்கும் மீன்களை அகற்ற வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். செம்பாக்கம் ஏரியில் மீன்கள் இறந்து கிடப்பதால் துர்நாற்றம் வீசுவதாக செம்பாக்கம் நகராட்சி அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து வந்த அலுவலர்கள் ஏரியை பார்வையிட்டு சென்றதாகவும் மீன்களை ஏரியில் இருந்து அகற்றவில்லை என்றும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே அரசு பேருந்து மோதிய விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார். வைத்தியநாதபுரத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் என்பவர் தனது பேரன் வசந்துடன் வெளியே சென்றுவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது தொழுதூர் பகுதியில் அரசு பேருந்து நேருக்கு நேர் மோதியதில் ராஜேந்திரன் நிகழ்விடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த விபத்தில் சிறுவன் வசந்த் சிறு காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடலூர் மாவட்டம் திருப்பாதி புலியூர் பகுதியில் உள்ள ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமையான அருள்மிகு பெரிய நாயகி உடனுறை ஸ்ரீ பாடலீஸ்வரர் கோவிலில் அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வீதி உலா வெகு விமரிசையாக நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ பாடலீஸ்வரர் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அறுபத்து மூன்று நாயன்மார்கள் இறைவனை வணங்கியபடி பின்தொடர நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மக்களின் வரிப்பணத்தில் அறுபத்தைந்து சதவீதம் அளவுக்கு ஊதியம் பெறும் அரசு ஊழியர்களும் அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதில் எந்த நியாயமும் இல்லை என சகாயம் ஐ ஏ எஸ் தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் இதனை தெரிவித்தார்.
இன்றைக்கு அரசு ஊழியர்கள் நம்முடைய மக்களுடைய வரிப்பணத்துல அறுபத்தைந்து சதவீதம் அவர்களுக்கு சம்பளமாக ஓய்வூதியமாக நம்முடைய வரிப்பணத்தில் அறுபது பெரும்பகுதி போகிறது. அதற்கு மேலும் இவர்கள் லஞ்சம் கேட்பது எந்த அடிப்படை நியாயமும் அற்றது. எனவே லஞ்சத்தை ஒழிப்பது என்பது ஒவ்வொருடைய மனத்திலிருந்து எடுக்கக்கூடிய முடிவுதான்.
புதுச்சேரியில் இருந்து ஜெயங்கொண்டம் பகுதிக்கு காரில் கடத்த முயன்ற மது பாட்டில்கள் அடங்கிய பத்து பெட்டிகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம் மணிகுண்டு அருகே மதுவிலக்கு அமலாக்க பிரிவினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது நிற்காமல் சென்ற கார் ஒன்றை அதிகாரிகள் மடக்கி பிடித்தனர். சோதனையில் காரில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த மது பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மது பாட்டில்களை கடத்திச் சென்ற வெங்கடேசன் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். துணைவேந்தர் நியமனத்தில் நடைபெற்ற ஊழல் குறித்து ஆளுநர் தெளிவுபடுத்த வேண்டும் என தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி கே வாசன் வலியுறுத்தியுள்ளார். கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு விவகாரத்தில் மாநில அரசு அலட்சிய போக்குடன் செயல்படுவதாக புகார் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் மாமல்லபுரம் அருகே அனுமதியின்றி மண் அள்ளியதாக டிராக்டர் மற்றும் ஜேசிபி இயந்திரத்தை கிராம மக்கள் சிறைப்பிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். குன்னப்பட்டு கிராமத்தில் உள்ள பனிரண்டு ஏக்கர் மலை புறம்போக்கு நிலத்தில் உரிய அனுமதியின்றி மண் அள்ளிய ஜேசிபி இயந்திரத்தை பொதுமக்கள் சிறைப்பிடித்தனர். தகவல் அறிந்த நிகழ்விடத்திற்கு வந்த காவல்துறையினர் மண் கொள்ளை தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர்.
அதிமுகவுக்கு டெபாசிட் கிடைக்காது என்ற காரணத்தினால் இடைத்தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக டிடிவி தினகரன் விமர்சித்துள்ளார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் திருவாரூர் திருப்பரங்குன்றம் இடைத்தேர்தல் விவகாரத்தில் வானிலை மையமும் அரசியல் செய்கிறதோ என்ற சந்தேகம் எழுவதாக கூறியுள்ளார். தமிழக அரசின் வேண்டுகோளுக்கு இணங்க இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கப்படவில்லை என்றும் தினகரன் அப்போது குற்றம் சாட்டினார்.
இதெல்லாம் இப்போ என்ன தெரியுது? தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அரசாங்கத்தோட, அது மத்திய அரசாங்கம், இப்போ மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டே இப்போ நம்ப முடியல. வெதர் ரிப்போர்ட்டை வானிலை மையமுமே இப்போ அரசியல் பண்ணுதோ, திடீர்னு ரெட் அலர்ட்டுன்னாங்க. நேற்று மழையே இல்லை சென்னையிலலாம். இதெல்லாம் பார்க்குறப்ப இது நம்ம நாட்டில் ஜனநாயக நாடா, இங்கே சட்டத்தின் ஆட்சி நடக்குதா? ஆட்சியாளர்கள் திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க நான் பார்க்குற ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு முன்னாடி போய் சைக்கிள் பேரணிங்கிறாங்க. அங்கே ஒன்றுமே இல்லை, தொண்டர்கள் கூட கிடையாத கட்சி அது. அதுவும் மதுரை மாவட்டத்தில் ஒரு அஞ்சு சதவீதம் கூட தொண்டர்கள், பழைய தொண்டர்கள் அம்மா இருந்தப்ப இந்த தொண்டர்கள் கிடையாது, எல்லாம் எங்கள் கூட வந்துட்டாங்க.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உண்மை செய்திகளை உள்ளது உள்ளபடி உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Captain News தொலைக்காட்சியுடன். வணக்கம்.